தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் வணக்கம். வாழ்வியல் ஜோதிடம் என்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். வாழ்வியல் ஜோதிடம் என்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக தனி மனித வாழ்வில் ஒவ்வொருக்கும் அடிப்படை தேவையான உடல் நலம், மனநலம், மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவற்றை அடைவதற்கான வழிமுறைகளை தினசரி நாம் காண இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் தனவரவு பணவரவு அதிகரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மூன்று வகையாக இருக்குது. சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம் அப்படின்னு மூன்று விதமான லக்னங்கள் இருக்குது. அதில் இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது ஸ்திரலக்னம் என்ற வகையை சார்ந்தது. இந்த ரிஷப லக்னம் நிலராசியை சார்ந்தது. பஞ்சபூத தத்துவத்தில் ரிஷப லக்னம் நிலராசியை சேர்ந்தது. இந்த ரிஷப லக்னத்துக்கு கிரக அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுக்கிர பகவான். இந்த ரிஷப ராசியில லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பணவரவு வருவதற்கும் செல்வ வளம் கிடைப்பதற்கும் ஒரு கிரகம் இருக்குது. அது வந்து இவங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி தான் வந்து சில ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய வீடு. இதை வந்து இரண்டாம் இடம், இரண்டாம் பாவகம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து இவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த மிதுன ராசி சம்பந்தப்பட்ட புதன் கிரகத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து இவங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சுக்கிட்டு வரணும். இந்த ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் மிதுன ராசி. அந்த ராசிக்கு வந்து கிரக அதிபதினு எடுத்துக்கிட்டா புதன் பகவான். அந்த புதன் பகவானுக்கு அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா விஷ்ணு பகவான். புதனுடைய அதிதேவதை விஷ்ணு பகவான். அப்போ நம்ம ரிஷபராசியில் பிறந்த இந்த நண்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையில் புதன் ஓரை வரக்கூடிய நேரத்தில் அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். புதன்கிழமையினால் காலை 6 to 7 வந்து இவங்க வாரம் தவறாமல் வந்து பெருமாளை வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு புதனுடைய ஆசீர்வாதத்தினால தனவரவு அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த ரிஷபலங்கணக்காரங்க எப்பயுமே வந்து அவர்களுடைய பணப்பெட்டி, பர்ஸு, தொழில் செய்யக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுடைய டேபிள்லையோ கண்ணால் எதிரில் பார்க்கக்கூடிய இடத்துலையோ பெருமாள் படத்தை வச்சுக்கிட்டு வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய தனஸ்தானம் நல்லபடியாக செயல்பட துவங்கும். இந்த ரிஷபலங்கணத்தில் பிறந்தவங்க வந்து பச்சை நிற உடைகளை அப்பப்போ வந்து யூஸ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு புதனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்பயுமே வந்து இவங்க வந்து ஒரு பச்சை கலரில் ஒரு கர்ச்சீப் வச்சுக்கிறது கூட நல்லது. இந்த ரிஷபராசிக்கு லக்னத்தில் பிறந்தவங்க வந்து குதிரை சின்னத்தை வந்து பார்த்துக்கிட்டு வரலாம். குதிரையுடைய படத்தை வச்சு அடிக்கடி பார்த்துக்கிட்டு வரலாம். ஏன்னா வந்து புதனுடைய வாகனம் குதிரை. அப்போ இந்த ரிஷபலக்கணக்காரங்க குதிரையோட ஃபோட்டோவை வச்சு பார்த்துக்கிட்டு வரலாம். அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ரிஷபலக்கணக்காரங்க வந்து புதன்கிழமை, புதன் ஓரை இந்த மாதிரி நேரத்தில் ஜோதிட நண்பர்கள் யாராவது உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புத்தகம், பேனா, பஞ்சாங்க புத்தகம், ஜோதிடத்துறையில் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல ஜோதிட புத்தகம் இந்த மாதிரி வாங்கி ஜோதிட நண்பர்களுக்கு ரிஷபலக்கணக்காரங்க பரிசு கொடுத்தாங்கன்னா புதனுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிக பரிகார வகையை சேர்ந்த விஷயங்கள். இந்த ரிஷபலக்கணக்காரங்க வந்து புதனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், சிறுவர்களுக்கு உதவி செய்யணும். என்ன செய்யலாம்? புதன்கிழமை, புதன் ஓரை இந்த மாதிரி நேரத்தில் இந்த ரிஷபலக்கணக்காரங்க ஸ்கூல் பசங்களுக்கு நோட்டு, புக்கு, பேனா, வாய்ப்பாடு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த ரிஷபலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் புதனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லா இயக்கம் பெற்று இவங்களுடைய பண வரவு அதிகரிக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த ரிஷபலக்கணக்காரங்க புதனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய திருநங்கை சகோதரிகளுக்கு ஒரு உதவி செய்கிறது, அவங்களுக்கு உணவுக்கு உதவி செய்கிறது, அவங்க ஏதாவது பண உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அன்பாக ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்து உதவுறது, அவங்களுக்கு ஒரு பச்சை கலரில் துணி சீலைகள் எடுத்து பரிசாக கொடுக்கறது, இது எல்லாமே வந்து இந்த ரிஷபலக்கணக்காரங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கவும் புதனுடைய ஆசீர்வாதத்தினால தனஸ்தானம் நல்லா செயல்படவும் இவங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். அதுக்கப்புறம் வந்து இந்த ரிஷபலக்கணக்காரங்க அவங்களுடைய வீட்டில் ஏதாவது லேப்டாப், கம்ப்யூட்டர், டேபு இதெல்லாம் ஏதாவது ரிப்பேராக இருந்ததுன்னா அதை ரிப்பேர் செய்ய முடிஞ்சால் ரிப்பேர் செஞ்சு யூஸ் பண்ணணும். இல்லை ரிப்பேர் செய்ய முடியாதுன்னா அதை அப்படியே மூளை கட்டி வச்சிருக்கக்கூடாது, அதை வந்து டிஸ்போஸ் செஞ்சிடணும். ஏன்னா அது வந்து புதனுடைய அம்சமாக இருக்கிறதுனால அந்த பழுதடைந்த பொருட்கள் நீங்கள் கம்ப்யூட்டரையோ லேப்டாப்பையோ டேபையோ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் வந்து முடங்கி போயிடும், பண வரவு வர்றது தடைப்பட்டுடும். அதனால் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, டேபெல்லாம் ரிப்பேராக இருந்தாங்கன்னா சரி பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்கள் தனஸ்தானம் நல்லா வேலை செய்யும். இந்த ரிஷபலக்கணக்காரங்க புதன் வந்து புதனுடைய காரகத்தில் வரக்கூடிய தாய் மாமன், மாமன் வகைராக்கள் இவங்ககிட்ட வந்து அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா மாமன் மச்சான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து அதனுடைய அதிபதி எடுத்துக்கிட்டா வந்து புதன் தான். அதனால வந்து இவங்க எப்பயுமே தன் தாய் கூட பிறந்த சகோதரர்களான தாய் மாமன் வகைரா, மாமனார், மச்சான் இந்த மாதிரி இவங்களையெல்லாம் அடிக்கடி பார்க்கறது, சந்தோஷமா இருக்கிறது, வயசுல பெரிய மாமன் வகையில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க. இது எல்லாமே நேரடியாக வந்து புதன் கிட்டேயே நாம் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி அவங்க நம்ம ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு நல்ல ஒரு பொருள் வரவும் பணம் வரவும் தன ஆகர்ஷணமும் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் இந்த ரிஷப லக்னக்காரங்க செய்ய வேண்டியது, புதன் அப்படின்னாலே வந்து நண்பர்கள் தான். அப்போ இந்த புதன் தன்னுடைய தனஸ்தான அதிபதியாக வரக்கூடிய இந்த ரிஷப லக்னக்காரங்க தங்களுடைய நட்பு வட்டத்தை வந்து நல்லா பெருசாக வளர்த்துக்கணும். நண்பர்கள்கிட்ட வந்து எப்பயுமே அன்பாக இருக்கணும். நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்களா இருக்கணும். நண்பர்களுடைய மனம் கோணக்கூடிய வகையிலோ, மனம் நோகக்கூடிய வகையிலோ, அவர்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையிலோ ரிஷபலக்கணக்காரங்க வந்து நடந்துக்கிட்டா அவங்களுடைய தனஸ்தானம் அப்படிங்கிற பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் முடங்கிவிடும். அதனால் வந்து ரிஷபலக்கணக்காரங்களே நண்பர்கள்கிட்ட உண்மையாக இருங்க, அன்பாக இருங்க, உதவி செய்ய வாய்ப்பு கிடைச்சா உதவி செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷபலக்கணத்தில் பிறந்த நீங்கள் இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, புதன் அப்படின்னா அவருடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியவங்க இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, பத்திரிகை நிருபர்கள், மேடை பேச்சாளர்கள், அக்கௌண்டன்சி துறையில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்கள், கணக்கு எழுதுபவர்கள், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள், டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்துகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே புதனுக்கு கீழே வர்றவங்க தான். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட எல்லாம் வந்து நீங்கள் ஒரு நண்பர்களாக இருக்கலாம், நட்பு வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் வந்து புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய புத்தக கடைங்க, பத்திரப்பதிவு அலுவலகம், ஸ்டேஷனரி கடை, telephone exchange, printing press, auditor office, ஜோசியம் பார்க்குறவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி வந்து அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அந்த இடங்களுக்கெல்லாம் போய் வந்துட்டு இருந்தீங்கன்னா வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானம் வந்து நல்லபடியாக செயல்படும். பண வரவு அதிகரிக்கும், தனவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், தன ஆகர்ஷணம் ஏற்படும். ஏன்னா புதன் அதிக ஆதிக்கத்தில் வரக்கூடிய இந்த எல்லாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்வதற்காக இறைவனால் அமைக்கப்பட்டவர். அதனால் நீங்கள் வந்து அவங்க கிட்ட எந்த அளவுக்கு நட்பை, உண்மையான நட்பு, அன்பான நட்பு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுடைய பண வரவு நல்லபடியாக அதிகரிக்கும். அப்புறம் வந்து இந்த நிலத்தரகர்கள், கமிஷன் ஏஜென்ட்டுகள் இவங்கெல்லாம் கூட வந்து ஒரு புதன் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்குரிய உண்டான ஒரு மரியாதையை கொடுத்து அவங்க கூட நீங்கள் ஒரு நட்பு வச்சுக்கலாம். அப்புறம் ரிஷப லக்னத்துக்காரங்க வந்து புதனுக்கு சம்பந்தப்பட்ட, புதன் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்ட வயல்வெளி இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம். பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு வயல்வெளி, நல்லா ஒரு தோப்பு, தோட்டம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா அதுவும் வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் வர இடம்னால அந்த ஒரு நல்லா ஒரு நெல் வயலோ பூத்தோட்டமோ பச்சை பசேல்னு நல்லா ஒரு கரும்பு தோட்டமோ இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்கே கொஞ்ச நேரம் அமைதியாக உக்காந்து ஒரு சுவாச பயிற்சி செஞ்சுட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு வந்தீங்கன்னா வந்து அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய உடம்பெல்லாம் சார்ஜ் ஏறி அவங்க ரெண்டாம் இடம் உங்களுங்கிற தனஸ்தானம் வந்து நல்லா செயல்படக்கூடிய ஒரு நிலைக்கு வரும், பண வரவும் அதிகரிக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இந்த ரிஷபலக்கணக்காரங்க தினசரி புதன் வாரையில் நீங்கள் பேங்க்கில் பணம் கட்டுறது, பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னா அந்த புதன் ஓரையில் செய்கிறது, நிலம் வாங்குவது, வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸோடு வந்து ஒரு பணத்தை முதலீடு செய்கிறது, பொருள் வாங்குறது, குடும்ப நன்மைக்காகவும் குடும்ப விருத்திக்காகவும் பண்ணுறது, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக ஒரு அமௌண்ட்டை கொடுக்கறது, இது எல்லாமே புதன் வாரையில் நீங்கள் செய்யலாம். ரிஷபலக்னக்காரங்க புதன் வாரையை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறது, முதலீடு பண்ணுறது, சேமிக்கிறது, எடுத்து வைக்கிறது, கொடுக்கறது எல்லாம் செய்வீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ரிஷபலக்னக்காரங்களுடைய தனஸ்தானம் இரண்டாம் இடம் செயல்பாட்டுக்கு வந்து உங்களுக்கு அதிகப்படியான பண வரவும் செல்வ வரவும் தன வரவும் தன ஆகர்ஷணமும் ஏற்படும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 20 பாயிண்ட்டுக்கு மேலே சொல்லியிருக்கிறேன். இந்த 20 விஷயங்களை செஞ்சால் நம்மளுக்கு காசு வருமா, பணம் வருமா, என்ன இதெல்லாம் எப்படி நம்புறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இது எப்படி வருது அப்படிங்கிறது வந்து நாம் சொல்கிறோம்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் அப்படின்ட்டு ஒரு ஈர்ப்பு விதி பழமொழி இருக்கு. அதனால வந்து நாம் அந்த புதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த ரிஷபலக்னக்காரங்க தினசரி செய்து கொண்டு வரும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய புதன் என்ற அந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய சக்தி உங்களுடைய ஹியூமன் எனர்ஜி ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய ஹியூமன் ஆரா, உங்களுடைய ஸ்தூல உடலுக்கும் உள்ளும் புறமும் வியாபித்திருக்கக்கூடிய ஆரா இருக்கக்கூடிய எனர்ஜி நீங்கள் புதனை அதிகப்படியாக ஆக்டிவேட் செய்ய செய்ய கிரகத்திலிருந்து வரக்கூடிய எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியும் உங்களுடைய ஆராவுடைய ஃப்ரீக்குவன்சியும் கனெக்ட் ஆகி நீங்கள் வந்து அந்த புதனுடைய முழு ஆற்றலையும் கிரகிக்கக்கூடிய நிலையில் எப்பொழுதுமே இருப்பீர்கள். அதனால் வந்து நீங்கள் இந்த புதன் சம்பந்தப்பட்ட நான் சொன்ன விஷயங்களை செய்ய செய்ய உங்களுடைய ஆரா அப்படிங்கிற எனர்ஜி ஃபீல்டில் பணவரவையும் தனவரவையும் செல்வ வரவையும் தன ஆகர்ஷணத்தையும் ஏற்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். அப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்கை அடையக்கூடிய அளவுக்கு என்ன நீங்கள் ஒரு மைண்டில் வச்சுருக்கீங்களோ அவ்வளவு பணத்தையும் நீங்கள் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு வந்துடுவீங்க. இந்த சொன்ன விஷயத்தை ஒரு 48 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. 48 நாள் செஞ்சு இப்போ முன்ன இருந்ததுக்கு இந்த செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி உங்களுக்கு மாற்றம் கிடைத்திருக்கிறது அப்படின்ட்டு என்னுடைய இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டுகளையும் செய்யுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் சந்திக்கிறேன். எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழட்டும். அனைவரும் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், செல்வ வளம் பெற்று வாழட்டும். உங்களை மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன், ஜோதிட தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய அன்பு நண்பன் ஜோதிட சிரோன்மணி ஹீலர் சுப்பிரமணி. நன்றி, நன்றி, நன்றி.